நானும் சாரும் எங்க ஹோம் ப்ரொடக்ஷன் ராதே ஃபிலிம்ஸ்ல வந்து நாங்க ஒரு படம் எடுத்திருந்தோம். என் ஹஸ்பண்ட் ராஜகுமாரன் சார் தான் டைரக்டர். படத்தோட பேர் காதலுடன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காதலுடனோட படத்தோட தீமே என்ன? வரதட்சணை தானே. அந்த படத்துக்காக எங்களுக்கு தமிழ்நாடு சிறந்த குடும்ப படம்னு சொல்லி அவார்டு வந்தது. தமிழ்நாடு அரசிலிருந்து அவார்டு வாங்கினோம். ஜெயலலிதா அம்மா அவார்டு கொடுத்தாங்க. சிறந்த குடும்ப படம்னு சொல்லிட்டு நாங்கள் அவார்டு வாங்கினோம். அந்த படத்தோட பேஸே வரதட்சணை தான். அப்பவே சார் எடுத்திருக்காரு படம் வரதட்சணை பத்தி. படத்தோட முக்கிய கதாநாயகன் முரளி சாரு, அப்பாஸ், நான். வரதட்சணைக்காக வந்து என்னென்ன நடக்குது படத்துல, ஒரு வரதட்சணைனால தான் அந்த படமே. ஸோ அப்போவே நாங்கள் படம் எடுத்துட்டோமே. <laughs> அது தப்பான விஷயம், அது எடுக்கக்கூடாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களை நம்ம வந்து கல்வியை கொடுத்து ஸ்ட்ராங் செய்யணும். அவங்க அவங்களோட முடிவுகள் அவங்க எடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்குள்ள நம்ம கொண்டு வரணும். அவங்க அவங்களோட ரெண்டு காலில் அவங்க நிற்கணும், இண்டிபெண்ட்டாக நிற்கணும். தைரியத்தை முதல்ல நம்ம கொடுக்கணும். தைரியம் கொடுத்து அவங்கள வந்து ஸ்ட்ராங்காக
அதான்.
Mentally, emotionally, physically, in all the ways. We should make our daughters, our sisters very strong. Life is not easy. Life is a struggle. It's good, bad, emotion, எல்லாமே இருக்கு. சந்தோஷம், hardships, everything. But அதில் வந்து ஈஸியாக ட்ராவல் கூடிய ஒரு பெண்கள் நம்ம ரெடி பண்ணணும். அதை நல்ல கல்வி கொடுத்து, ஸ்கில்ஸ் கொடுத்து, I think to make them more strong emotionally, mentally, physically.
Yeah, exactly.
That is very, very important for today's parents. I'm saying that we should train our children to convey things, to convey, which is very important. நானும் சாரும் எங்க ஹோம் ப்ரொடக்ஷன் ராதே ஃபிலிம்ஸ்ல வந்து நாங்க ஒரு படம் எடுத்திருந்தோம். என் ஹஸ்பண்ட் ராஜகுமாரன் சார் தான் டைரக்டர். படத்தோட பேர் காதலுடன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
காதலுடனோட படத்தோட தீமே என்ன? வரதட்சணை தானே. அந்த படத்துக்காக எங்களுக்கு தமிழ்நாடு சிறந்த குடும்ப படம்னு சொல்லி அவார்டு வந்தது. தமிழ்நாடு அரசிலிருந்து அவார்டு வாங்கினோம். ஜெயலலிதா அம்மா அவார்டு கொடுத்தாங்க. சிறந்த குடும்ப படம்னு சொல்லிட்டு நாங்கள் அவார்டு வாங்கினோம். அந்த படத்தோட பேஸே வரதட்சணை தான். அப்பவே சார் எடுத்திருக்காரு படம் வரதட்சணை பத்தி. படத்தோட முக்கிய கதாநாயகன் முரளி சாரு, அப்பாஸ், நான். வரதட்சணைக்காக வந்து என்னென்ன நடக்குது படத்துல, ஒரு வரதட்சணைனால தான் அந்த படமே. ஸோ அப்போவே நாங்கள் படம் எடுத்துட்டோமே. <laughs> அது தப்பான விஷயம், அது எடுக்கக்கூடாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களை நம்ம வந்து கல்வியை கொடுத்து ஸ்ட்ராங் செய்யணும். அவங்க அவங்களோட முடிவுகள் அவங்க எடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்குள்ள நம்ம கொண்டு வரணும். அவங்க அவங்களோட ரெண்டு காலில் அவங்க நிற்கணும், இண்டிபெண்ட்டாக நிற்கணும். தைரியத்தை முதல்ல நம்ம கொடுக்கணும். தைரியம் கொடுத்து அவங்கள வந்து ஸ்ட்ராங்காக
அதான்.
Mentally, emotionally, physically, in all the ways. We should make our daughters, our sisters very strong. Life is not easy. Life is a struggle. It's good, bad, emotion எல்லாமே இருக்கு, சந்தோஷம், ஹார்ட்ஷிப்ஸ், எவ்ரி திங். பட் அதில் வந்து ஈஸியாக ட்ராவல் கூடிய ஒரு பெண்கள் நம்ம ரெடி பண்ணணும். அதை நல்ல கல்வி கொடுத்து, ஸ்கில்ஸ் கொடுத்து, I think to make them more strong emotionally, mentally, physically.
Yeah, exactly.
That is very, very important for today's parents. I'm saying that we should train our children to convey things, to convey, which is very important.